புரட்சி தமிழர் அருமையன் எடப்பாடிய ஆணை சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று கண்டன பேருரை நிகழ்த்தவிருக்கின்ற கழக மகளிரணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் கழக செய்தி தொடர்பாளர் எங்களுடைய மரியாதைக்குரிய விது அக்கா அவர்கள முன்னிலை வகிக்கின்ற முன்னாள் அமைச்சர் அனைத்து எம்ஜிஆர் மன்ற தலைவர் பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் டி கே சின்னையா அவர்கள நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக மகளிரணி இணைச் செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் பாசத்துக்குரிய அன்பு சகோதரி திருமதி கணிதா சம்பத் மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை பா பன்சிங் அவர்கள மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் அருமை எண்ணன் ஏ பொசாமி அவர்கள மாவட்ட கழகத்தின் பொருளாளர் அன்பு சகோதரர் பி கே பரசுராமன் அவர்கள நிகழ்ச்சியிலே வரவேற்புரை நிகழ்ச்சியிலே வரவேற்பு நிகழ்த்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் நகரமன்ற தலைவர் மாவட்ட மாணவிகளடி செயலாளர் அன்பு தம்பி சாந்தகுமார் அவர்கள எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து கழக முன்னோடியாக கடந்த நாற்பது ஆண்டு காலமாக என்னை போன்றோருக்கெல்லாம் பல நல்ல ஆலோசனைகளை வழங்கி என்றைக்கும் எங்களுடைய வளர்ச்சியை கண்டு பெருமிதத்தோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் அருமையான நென்சிகி அவர்களை நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற ஆற்று மிகுந்த பகுதி கழகத்தின் செயலாளர் முன்னாள் சிட்லப்பாக்க பேரூராட்சி மன்ற தலைவர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் ஈரா மோகன் அவர்களை நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக நிர்வாகிகளை மாவட்ட பேரணி செயலாளர்களை பகுதி கழக ஒன்றிய கழக நகரக்கழக செயலாளர்களை ஆற்று மிகுந்த வட்டக்கழக செயலாளர்களை கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளை தாங்கி நிற்கக்கூடிய கழக அடையாளர்களை மாமன்ற உறுப்பினர்களை பெரியோர்கள தாய்மார்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன் கடந்த மூன்று மாத காலமாக பகுதி வாரியாக தாம்பரம் மாநகராட்சியின் அவலங்களை எல்லாம் தோல்வித்து காட்டுகின்ற வகையிலே ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டு வருகிறோம் அந்த வகையிலே தான் எனக்கு இந்த செட்லப்பாக்கம் நகராட்சியாக இருந்து மாநகராட்சியாக இருந்த தரம் உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது ஆனால் மக்களின் வாழ்வின் தரம் உயர்ந்திருக்கிறதா என்று சொல்லலாம் நிச்சயமாக இல்லை அருமை பெரியோர்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் ஆலந்தூர் தொகுதியும் சோழியநல்லூர் தொகுதியும் சென்னை மாநகராட்சியிலே இணைக்கப்பட்டது அன்றைக்கு அம்மா அவர்கள் ஆயிரம் கோடி ரூபாய் அளவில் பல்வேறு கட்டமைப்பு வசதிகளை அந்த இரண்டு தொகுதிகளிலே ஏற்படுத்தி தந்தார்கள் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளுக்கு நிகராக மற்ற தொகுதிகளுக்கு நிகராக அந்த இரண்டு தொகுதிகளையும் செம்மைப்படுத்தினார்கள் சீர்படுத்தினார்கள் ஆனால் இன்றைக்கு ஐந்து பேரூராட்சிகளையும் ஐந்து நகராட்சிகளையும் ஒருங்கிணைத்து மாநகராட்சியாக தரம் உயர்த்தி இருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா சாலை வசதிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கிறதா இல்லை ஒரு மாநகராட்சிக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கூறு இருக்கிறதா என்பதை நீங்கள் நினை பார்க்கவேன் இன்றைக்கு மாநகராட்சியாக உயர்த்தப்பட்டு மக்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரே விஷயம் எதுவென்று சொன்னால் சொத்து வரியை உயர்த்தி இருப்பது மட்டும்தான் இன்றைக்கு வரலாறு காணாத அளவிற்கு சொத்து வரியினை இன்றைக்கு உயர்த்தி இருக்கிறார் கடந்த இரண்டு மாத காலமாக நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததற்கு பிறகு இவர்கள் எப்படி சொத்து வரியினை விதிக்கிறார்கள் என்கின்ற எவருக்கும் தெரியாத அவரவர்களுக்கு தோன்றிய வகையிலே இன்றைக்கு கண்ணை மூடிக்கொண்டு வரியினை உயர்த்தி கொண்டிருக்கிறார் இன்னைக்கு நாட்டு மக்கள் ஸ்டாலினுக்கு வாக்களித்து இந்த மூன்று ஆண்டு காலத்திலே பல அவலங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார் அருமை பெரியோர்களை பேரூராட்சியாக இருந்தாலும் சரி செம்பாக்கம் நகராட்சியாக இருந்தாலும் சரி மக்கள் நினைக்கக்கூடிய எண்ணுகின்ற விஷயம் என்னவென்று சொன்னால் இது ஏற்கனவே இருந்தாலும் போல் பேரூராட்சியாகவே இருந்திருக்கலாம் நகராட்சியாகவே இருந்திருக்கலாம் மாநகராட்சியாக ஏன் தரம் பட்டது என்கின்ற எண்ணம் தான் இன்றைக்கு மக்களிடையே எழுந்திருக்க பல்வேறு அவலங்களை நாட்டு மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார் எனக்கு முன்பு பேசிய அன்பு சகோதரர் டி கே எம் சின்னையா அவர்கள் சொன்னார் மாணவ அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பூங்காக்களும் ஏன் பல்லாவரம் தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பூங்காக்களும் டெண்டர் விடப்பட்டு பராமரிப்பதற்காக அங்கு ஆட்கள் நியமிக்கப்பட்டு முறையாக சம்பளம் வழங்கப்பட்டு அழகாக மக்கள் பயன்பாட்டிற்கு இருந்தது ஆனால் இன்றைக்கு அத்தகைய நிலையிலே இருக்கிறதா என்று எண்ணி பார்க்கிறேன் கடந்த மாதம் கூட நானும் மோகன் அவர்களும் சாந்தகுமார் அவர்களும் சகோதரர் கிளாசிக் சந்திரன் அவர்களும் இங்கே அருகே இருக்கக்கூடிய ஒரு பூங்காவிலே நாங்கள் சென்று பார்த்தோம் அந்த பூங்காவில் முழுவதுமாக மது பாட்டில்கள் நிறைந்திருக்கிறதே தொழிய அங்கே செடிகளும் மரங்களும் வெட்டப்பட்டிருக்கக்கூடிய அவலத்தை எங்களால் அங்கே பார்க்க முடியும் இன்றைக்கு பல்வேறு பூங்காக்கள் ரவுடிகளின் கூடாரமாக மது கூடங்களாக இருக்கிறதே ஒழிய நாட்டு மக்கள் பயன் பெறத்தக்க வகையிலே எந்த விதமான அங்க வசதிகளும் ஏற்படுத்தப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை இங்கே அருகில இருக்கக்கூடிய அம்மா உணவகம் நாங்கள் கூட கொரோனா காலத்திலே அருமையினர் எடப்பாடியார் அவர்கள் ஒன்பது மாதம் இலவசமாக அங்கே உணவுகளை வழங்கினார் ஆயிரம் பேர் உணவு உண்ணக்கூடிய அம்மா உணவகங்களிலே இன்றைக்கு ஐம்பது நூறு பேர் கூட இன்றைக்கு சாப்பிட முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறோம் அம்மா உணவுகளை முடக்குகின்ற அரசாக இன்றைக்கு ஸ்டாலினுடைய அரசு இருக்கிறது இதனை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அதே போல மாண்பு ஆட்சி காலத்திலும் சரி மாண் மிகு அறுவை ஆட்சி காலத்திலும் இங்கே வீட்டு வசதி குடிநீர் இணைப்புகள் எட்டாயிரம் நூறு எட்டாயிரத்தி நூறு இணைப்புகள் தருவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது அதில மூன்றாயிரம் இணைப்புகள் கொடுக்கப்பட்டு விட்டன ஐந்தாயிரத்தி நூறு இணைப்புகள் கொடுக்கின்ற பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது வழங்கப்படாமல் இருக்கிறது பல்வேறு அவலங்கள் செம்பாக்கத்தில் நிகழக்கூடிய காரணத்தினாலே தான் இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்து அதை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் நாட்டு மக்கள் எப்பொழுது இந்த ஆட்சி ஒழியும் என்கின்ற ஏக்கம்தான் அவர்களிடத்தில் வெளிப்படுகிறது அருமை பெரியோர்கள தாய்மார்களை இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சியை இன்றைக்கு நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கின்றன அவற்றில் எல்லாம் எத்தனையோ முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள் ஆனால் மோசமான முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் எனவே இந்த ஆட்சியை அகற்றுவது என்பது தமிழர்களுடைய ஒவ்வொருவருடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நிலையிலே வளம் வந்து கொண்டிருக்கின்றன போகிறவர்களை கடிக்கக்கூடிய நாய்கள் நிறைந்திருக்கின்றன குப்பைகள் குவிந்து கொண்டிருக்கின்றன அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் அருமையினர் எடப்பாடி அவருடைய ஆட்சி காலத்தில் இவர்கள் எல்லாம் இல்லாமல் இருந்தது ஆனால் இன்றைக்கு ஸ்டாலின் அவருடைய அரசு அவருடைய கட்டுப்பாட்டிலே இல்லை அதுதான் நிதர்சனமான உண்மை இன்றைக்கு பல்வேறு அதிகார மையங்கள் வாயிலாக இன்றைக்கு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஸ்டாலின் அவர்கள் இப்போது அமெரிக்காவில் இன்றைக்கு காலையில கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள் சமூக அவர் அவர் மனைவியோடு நின்று கொண்டு புகைப்படங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அங்கே சென்று அங்கே அவர் தமிழர் போல இல்லை அமெரிக்கர்களோடு ஐச்சியமாகிவிட்டார் அவருடைய உடைகளை எல்லாம் நீங்கள் பாருங்கள் இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் ஒரு ஒப்பனை முதலமைச்சர் தேவையா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அருமையினர் எடப்பாடியார் அவர்கள் பல்வேறு அற்புதமான திட்டங்களை எல்லாம் அரங்கேற்றினார்கள் அவருடைய ஆட்சி காலத்திலே தான் மிகப்பெரிய மாவட்டமாக இருந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து செங்கல்பட்டு என்கின்ற புதிய மாவட்டத்தை உருவாக்கி தந்தார் ஏற்படுத்தி பல்வேறு கிராமங்களுக்கு குடிநீரும் விவசாயத்திற்குமான நீர் கிடைக்கின்ற வகையிலே வழிவகை செய்தார் ஒரு ஏழை எளிய விவசாய குடும்பத்திலிருந்து வந்த முதலமைச்சராக அருமை என்னை அவர்கள் விளங்கினார் எனவே மீண்டும் இந்த நாட்டில் முதலமைச்சராக ஒரு விவசாயி உருவாக்க என்னை பொறுத்த மட்டும் எத்தனையோ முதலமைச்சர்கள் இந்த நாடு கண்டிருக்கிறது ஆனால் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் சந்திக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் யார் என்று சொன்னால் அது அருமை என்ன எடப்பாடியார் அவர்களால் தான் இருக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவே தந்திருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்க நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் அதற்கான உங்களுடைய பேராதரவனை வழங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்